தனுசில் பிறந்திருக்கிறீங்க. தனுசில் பிறந்த ஜாதகருக்கு 8ஆம் இடம், 8ஆம் அதிபதியாக சந்திரன் நீர் கிரகமாக அமைந்து கடகத்திற்கு ஆதிபத்தியம் பெற்று தனுசுக்கு யோகம் தான். எனினும் 8ஆம் இடத்து அதிபதி தனுசு லக்னக்காரெல்லாம் 8ஆம் அதிபதி தசையில நிறைய பேர் வெளிநாட்டுல தான் இருப்பாங்க. சந்திர தசை வெளிநாட்டுல தான் இருக்கும். இந்த சந்திர தசை, இந்த சந்திரனுடைய தசையோடு ஜாதக ரீதியில செவ்வாய் சந்திரமங்கல யோகத்தோடு தொடர்பு கொள்வது, செவ்வாயினுடைய தொடர்பு, சூரியன் பௌர்ணமி ஒளி அமைவுகளிலே தொடர்பு கொள்வது யோகம், பெரும் அதிர்ஷ்டம், பெரு நன்மை. பிறகு குரு பகவான், பிறகு குரு, பிறகு குரு, பிறகு குரு. முதல்ல செவ்வாயோ சூரியனோ ஸ்தானபலத்தோடு அமர்ந்து 8ஆம் அதிபதி தசையை யோகம் செய்ய வைக்கும். 8ஆம் அதிபதியின் தசையில் 8ஆம் இடத்தின் காரகங்களின் வாயிலாக இடமாற்றம், தூர தேசங்கள், வேறு ராஜ்யங்கள், இதன் மூலியமாக ஆதாயம் பெற்று வாழ்க்கையை திருப்பி ஒரு சாதாரண விஷயம், ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் இருக்கிறாரு, அவர் ஸ்போர்ட்ஸ்ல இருந்து பிசினஸ் மேன் ஆக்கணும்னா முதலில் அவர் காலையோ இல்ல கையோ உடைக்கும் கிரகங்கள் உடைத்து அவருடைய மன